பண்டைய இஸ்ரவேலின் இதய பகுதியில் ஒரு புனித பொருள் இருந்தது. அது வெறும் பொன்னாலான பெட்டி அல்ல, விண்ணுலகம் மண்ணுலகை தொடும் ஒரு மகா பரிசுத்தமான இடம். அதுவே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி. ஒரு தேசமே கொண்டாட்டத்தில் திளைத்தது. ஒரு மாபெரும் ராஜா மகிழ்ச்சியில் ஆர்த்தெழுந்தார். ஆனால் ஒரு நொடி பொழுது அந்த மகிழ்ச்சி பேரதிர்ச்சியாக மாறியது. சிரிப்பொலிகள் நிறைந்த அவ்விடத்தில் மரண அமைதி சூழ்ந்தது. இஸ்ரவேலின் ராஜாவாகிய தாவீது நடுக்கமுற்று, மகா பரிசுத்தமான கர்த்தருடைய பெட்டி என்னிடத்தில் வருவது எப்படி என்று விம்மி அழுதார். மரணத்தை கொண்டு வருவதாக அஞ்சப்பட்ட அந்த பெட்டி ஒரு சாமானிய மனிதனின் இல்லத்தில் வாழ்வையும் வளத்தையும் கொண்டு வந்தது. பயத்தின் நிழலில் தொடங்கி பரவசத்தின் உச்சத்தில் முடியும் அந்த உன்னத மனிதன் ஓபேதேதோம் என்பவனின் சரித்திரத்தை இன்று காண்போம். எருசலேமின் சிங்காசனத்தில் அமர்ந்திருந்தாலும் தாவீதின் உள்ளம் ஒரு ஏக்கத்தால் தவித்தது. பல ஆண்டுகளாக புறக்கணிக்கப்பட்டிருந்த கர்த்தருடைய பெட்டியை மீண்டும் தேசத்தின் மையப்புள்ளிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே அந்த தாகம்.
வாருங்கள், கேருபீன்களின் நடுவே வீற்றிருக்கிற சேனைகளின் கர்த்தருடைய பிரசன்னத்தை நம் நகரத்திற்கு ஏந்தி வருவோம்.
என தாவீது முழங்கினான். முப்பதாயிரம் வீரர்கள், இசைக்கலைஞர்கள் என ஒரு பெரும் கடலே திரண்டது. அபினதாபின் வீட்டிலிருந்து அந்த பெட்டி ஒரு புதிய வண்டியில் ஏற்றப்பட்டது. ஊசாவும் அக்கியோவும் அந்த வண்டியை வழிநடத்தினார்கள். எங்கும் ஆடல் பாடல் கொண்டாட்டம். ஆடல் பாடல்களுடன் ஊர்வலம் நகர்ந்து கொண்டிருந்தது. எருசலேம் இன்னும் சில மைல் தொலைவில்தான் இருந்தது. தேவனுடைய பரிசுத்தம் என்பது விளையாட்டல்ல என்பதை உலகம் உணரும் தருணம் வந்தது. நாகோனின் போர்க்களத்திற்கு அருகே அந்த வண்டி வந்தபோது வண்டியை இழுத்துச் சென்ற மாடுகள் திடீரென மிரண்டு பெட்டியை சாய்க்க பார்த்தன. அந்த பெட்டி கீழே சரிவதைப் போல தோன்றியது. பெட்டி கீழே விழுந்து விடுமோ என்ற பதற்றத்தில் வண்டியை ஓட்டி வந்த ஊசா சட்டென்று தன் கையை நீட்டி தேவனுடைய பெட்டியை பிடித்தான். அவன் கரம் அந்த பெட்டியை தொட்ட அந்த நொடி வானத்திலிருந்து கர்த்தருடைய கோபம் ஊசாவின் மேல் மூண்டது.
அவனுடைய துணிவு நிமித்தம் தேவன் அங்கே அவனை அடித்தார். அடுத்த வினாடி ஊசா அந்த பெட்டியின் அருகிலேயே மரித்து கீழே விழுந்தான். சற்று முன்பு வரை கேட்ட ஆடல் பாடல் சத்தம் இப்போது திடுக்கிடும் அழுகுரலாக மாறியது. கொண்டாட்டங்கள் நின்றன, வாத்தியங்கள் மௌனமாயின. கர்த்தர் ஊசாவை திடீரென தண்டித்ததால் அந்த இடத்திற்கு பெரேஸ் ஊசா என்று பெயரிடப்பட்டது. இன்றும் அந்த பெயர் மனிதனின் அஜாக்கிரதைக்கும் தேவனுடைய பரிசுத்தத்திற்கும் சாட்சியாக நிற்கிறது. இந்த காட்சி ராஜாவாகிய தாவீதை நிலைகுலையச் செய்தது. வெற்றி களிப்பில் இருந்த அவன் இதயம் இப்போது அச்சத்தில் நடுங்கியது. தாவீது எத்தனையோ யுத்தங்களை கண்டவன், கோலியாத்தை வீழ்த்தியவன். அவன் ராஜாவாக இருக்கலாம், ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக அவன் ஒரு தூசி என்பதை உணர்ந்தான். ராஜாவாகிய தாவீது பயத்தினால் உறைந்து போனான். அவன் உடல் நடுங்கியது, உள்ளம் விம்மிதமடைந்தது.
கர்த்தருடைய பெட்டி என்னிடத்தில் வருவது எப்படி? இவ்வளவு வல்லமையுள்ள பிரசன்னத்தை நான் எப்படிச் சுமப்பேன்?
என்ற அச்சம் அவனை ஆட்கொண்டது. ஆசீர்வாதமாக வரும் என்று நினைத்த பெட்டி இப்பொழுது ஒரு அச்சுறுத்தலாக தெரிந்தது. தன் நகருக்குள் அந்த பெட்டியை கொண்டு சென்றால் இன்னும் எத்தனை உயிர்கள் பறிபோகுமோ என்ற பயத்தில் தாவீது அந்த பயணத்தை அப்படியே நிறுத்தினான். எருசலேமின் ராஜ வீதிகளில் நுழைய வேண்டிய அந்த பொற்பெட்டி இன்று மண் பாதையில் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. ராஜாவே பயந்து பின்வாங்கிய அந்த சூழலில் யார் இந்த தெய்வீக பாரத்தை சுமப்பார் என்ற கேள்வி காற்றில் மிதந்தது.
கர்த்தருடைய பெட்டியை வைத்திருக்க ஒரு மனிதனை தேடுங்கள். தகுதியான ஒருவனை நாம் கண்டுபிடிக்க வேண்டும்.
அப்போதுதான் அந்த பாதையருகே இருந்த ஒரு எளிய மனிதனின் இல்லம் தேடி கண்டுபிடிக்கப்பட்டது. அவன்தான் கித்தியனாகிய ஓபேத் ஏதோம். அவன் ஒரு அதிகாரியோ பெரும் தளபதியோ அல்ல, அவன் ஒரு சாமானியன். தன் கண்முன்னே ஊசா மரித்த அந்த பயங்கரமான காட்சியைக் கண்டும் ஓபேத் ஏதோம் பின்வாங்கவில்லை. பயமும் பக்தியும் கலந்த ஒரு தூய மனதோடு அந்த மகா பரிசுத்தமான பெட்டியை தன் வீட்டிற்குள் தாழ்மையாய் வரவேற்றான்.
பெட்டி அந்த வீட்டிற்குள் நுழைந்த போது அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் நடுங்கினார்கள். உலகம் அந்த வீட்டை பரிதாபமாக பார்த்தது.
பாவம் ஓபேத் ஏதோம், அவன் குடும்பம் என்னவாகுமோ?
நாளை காலை அந்த வீட்டில் யாராவது உயிர் பிழைத்திருப்பார்களா?
என்று மக்கள் வீதி வீதியாக பேசிக்கொண்டார்கள். ஆனால் அந்த விமர்சனங்களைப் பற்றி ஓபேத் ஏதோம் கவலைப்படவில்லை. அவன் அந்த பெட்டியை ஒரு பொருளாக பார்க்கவில்லை, தேவனின் பிரசன்னமாக பார்த்தான். தன் உயிருக்கு மேலாக அதை கருதி மிகுந்த தூய்மையோடும் சொல்லொணா மரியாதையோடும் அதை பராமரித்தான். நாட்கள் நகர்ந்தன. மக்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாக ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து அழுகுரல் வரவில்லை. மாறாக அங்கே துதிச்சத்தமும் மகிழ்ச்சியும் தான் பெருகியது. அந்த மூன்று மாதங்கள் ஓபேத் ஏதோமின் குடிசையில் சொர்க்கம் குடிபுகுந்தது போலிருந்தது. பெட்டி அந்த வீட்டிற்குள் வந்த நாள் முதல் அந்த இல்லத்தில் இருந்த வறுமை நிழல் மறைந்தது. ஓபேத் ஏதோமின் உழைப்பில் தெய்வீகம் கலந்தது. அந்த மூன்று மாதங்கள் ஓபேத் ஏதோமின் நிலங்கள் அதுவரை காணாத ஒரு செழிப்பை கண்டன. அவன் விதைத்த ஒரு விதை நூறு மடங்காக பலன் தந்தது. வறட்சியான காலத்திலும் அவனது கிணறுகள் வற்றாமல் ததும்பி நின்றன. அவனது தோட்டத்தில் இருந்த மரங்கள் பருவ காலத்திற்கு முன்பே கனிகளை தந்தன. அந்த திராட்சை தோட்டங்களின் வாசனை தெருவெங்கும் வீசியது. அறுவடை மும்மடங்கானது. அவனது கால்நடைகள் வியக்கத்தக்க முறையில் பெருகின. அதுவரை நோய்களாலும் பலவீனங்களாலும் வாடியிருந்த அவனது குடும்ப உறுப்பினர்கள் புது பலன் பெற்றார்கள். அந்த தெருவில் சென்றவர்கள் நின்றார்கள். இது எப்படி சாத்தியம் என்று ஆச்சரியப்பட்டார்கள். ஓபேத் ஏதோமின் முகம் முன்பை விட பிரகாசமாக இருந்தது. அவனது பிள்ளைகளின் சிரிப்பொலி அந்த வீட்டை நிறைத்தது. வேதாகமம் மிகவும் அழுத்தமாக சொல்லுகிறது, கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். இந்த செய்தி விரைவில் ஒரு காட்டுத்தீயாய் தேசம் முழுவதும் பரவியது. ஓபேத் ஏதோமின் வீட்டில் பொழிந்த ஆசீர்வாத மழை எருசலேமின் அரண்மனையில் இருந்த பயத்தை விரட்டியடித்தது. தேவனுடைய பிரசன்னம் மரணத்தை அல்ல, மகத்துவமான வாழ்வை தருகிறது என்ற உண்மை தாவீதின் உள்ளத்தில் தீயாய் பரவியது. ராஜாவாகிய தாவீது உடனே எழுந்தார். இந்த முறை அவர் முறைப்படி தேவன் வகுத்த விதிகளின்படி அந்த பெட்டியை ஏந்தி வர தீர்மானித்தார். தாவீது லேவியர்களையும் ஆசாரியர்களையும் அழைத்து அவர்கள் தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள கட்டளையிட்டார்.
இந்த முறை வண்டிகள் இல்லை, மாடுகள் இல்லை. கர்த்தர் கட்டளையிட்டபடி லேவியர்கள் அந்த பொற்பெட்டியின் தண்டுகளை தங்கள் தோள்களின் மேல் சுமந்தார்கள். பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டை விட்டு புறப்படும் நேரம் வந்தது. அந்த மூன்று மாதங்கள் அந்த வீட்டிற்கு ஒரு தெய்வீக பாதுகாப்பு அரணாக இருந்த அந்த பெட்டி இப்போது எருசலேமை நோக்கி திரும்பியது. ஓபேத் ஏதோமின் கண்கள் கலங்கின. அந்த பிரணம் இல்லாமல் ஒரு நிமிடம் கூட வாழ அவனுக்கு மனமில்லை. லேவியர்கள் பெட்டியை சுமந்து ஆறு அடி தூரம் நடந்தவுடனேயே எவ்வித அசம்பாவிதமும் நடக்கவில்லை என்பதை கண்ட தாவீது அங்கேயே காளைகளையும் கொழுத்த ஆட்டுக்கடாக்களையும் பலியிட்டார். தாவீது ராஜா தன் ராஜ வஸ்திரங்களை கழற்றி வைத்துவிட்டு ஒரு சாதாரண சணல் நூல் ஏப்போத்தை தரித்து கொண்டு கர்த்தருக்கு முன்பாக தன் முழு பலத்தோடும் நடனமாடினார். எக்காளங்கள் முழங்கின, ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள், எருசலேமின் வாசல்கள் திறக்கப்பட்டன. பெட்டி எருசலேமுக்குச் சென்றாலும் ஓபேத் ஏதோமின் ஆசீர்வாதம் குறையவில்லை. அவன் அந்த பெட்டியை பிரிய மனம் இல்லாமல் தானும் அந்த ஊர்வலத்தோடு சென்றான். அவன் ஒரு வாசல் காப்பாளனாக மாறி தன் வாழ்நாள் முழுவதும் கர்த்தருடைய ஆலயத்திலேயே தங்கியிருக்கும் சிலாக்கியத்தை பெற்றான். வேதாகமம் ஆச்சரியமான ஒரு தகவலை தருகிறது. தேவன் ஓபேத் ஏதோமை ஆசீர்வதித்ததினால் அவனுடைய எட்டு குமாரர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள்.
It fills my heart with joy to see you all together, healthy and happy.
ஒன்று நாளாகமம் இருபத்தாறு நான்கு ஐந்து.
Handle
அவர்கள் அனைவரும் பராக்கிரமசாலிகளாகவும் ஆலயத்தின் பணிவிடைக்கு தகுதியுள்ளவர்களாகவும் இருந்தார்கள்.
with Command.
ஓபேத் ஏதோம் மற்றும் அவனது சந்ததியினர் என மொத்தம் அறுபத்தி இரண்டு பேர் ஆலயத்தின் முக்கிய பொறுப்புகளில் அமர்த்தப்பட்டார்கள். பிரியமானவர்களே, ஓபேத் ஏதோமின் இந்த சரித்திரம் நமக்கு ஒரு மகத்தான உண்மையை உரக்கச் சொல்லுகிறது. தேவன் நம்முடைய அந்தஸ்தையோ வசதி வாய்ப்புகளையோ அல்லது நம்மிடம் இருக்கும் பொன்னையும் பொருளையோ பார்ப்பதில்லை. அவர் பார்ப்பதெல்லாம் நம் இதயத்தின் பயபக்தியையும் ஆழமான விசுவாசத்தையும் மட்டுமே. ராஜாவாகிய தாவீதே பயந்து ஒதுங்கிய அந்த பரிசுத்தமான பெட்டியை ஒரு எளிய மனிதன் தன் வீட்டிற்குள் வரவேற்ற போது அந்த வீட்டின் சாபங்கள் மறைந்தன, வறுமை ஒழிந்தது, ஆசீர்வாதங்கள் ஊற்றெடுத்தன. இன்று உங்கள் நிலைமை எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் இதய கதவுகளை ஓபேத் ஏதோமை போல தேவனுக்காகவும் அவருடைய பிரசன்னத்திற்காகவும் திறப்பீர்களானால் உங்கள் வாழ்விலும் ஒரு புதிய விடியல் பிறக்கும். அங்கே இருள் நீங்கி ஒளி பிறக்கும்.
சாபங்கள் மறைந்து நித்திய ஆசீர்வாதங்கள் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் மலரும். ஓபேத் ஏதோமின் தேவன் இன்றும் மாறாதவர். அவர் உங்கள் வீட்டிற்குள் நுழைய காத்திருக்கிறார். நீங்கள் அவருக்கு இடம் கொடுப்பீர்களா?